டைம் பாஸ் தான் அதெல்லாம். எந்திரிச்சு வெளியே விடா. அண்ணன் இல்லையாடா? சார் கம்மாக்கரை வானல கக்குடா.
ஏய் என்ன பண்றப்ப?
நீ இங்கே வாவேன் முருகா. இன்னும் ஒரு எச்சப் மாதிரி ஒருத்தர் இருந்தானடா, வெங்கடா முத் பொன்னூரில். ஏய் பொன்னூரில் ஏத்தாய் ராசாத்தி இங்கே வாவேன். வாடா, குச்சி மிட்டாய் வாங்கி தரேன் வா. எப்படி உட்காந்துருக்கேன் பாரு.
நம்ம இறங்கி போகலாம். ஒன்றும்
ஆமாம், அடப்படுத்துற மாதிரி உட்காந்துருக்கேன் பாரு.
இப்போ நீ ஆச்சுக்கிறியா?
ஆ
ம்.
அண்ணன் நீ சாங்க அண்ணன்னு பார்க்குறேன்.
ஏன் எங்களை பூரா விரட்டி விடுற?
என்னப்பா குடும்பியா? பேக்கில் கழட்டி வச்சிருக்கேன், எடுத்து வீட்டுக்கு கொண்டு வரியா? மொட்டை
அது ஒட்டு குடிமையா அது?
ஏ காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிலி நோகுதடி, நேத்து வரு சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுமடி, காத்திருந்து காத்திருந்து தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசுதானுங்க. தலைவர்களோ எத்தனை பேரு, பசும்பொன் தங்கம் போல வாழ்ந்தது யாரு? வெள்ளையன தேவரையா பேசியரிச்சாரு, அந்த போசு அந்த வெள்ளையன தூக்கி மிதிச்சாரு. தங்கமே தேசத்துக்கு ரெண்டு கண்ணுனே, நீங்க மைக்க மாட்டது சரியில்லைனே, டைம் பாஸ் பண்ணுறேனே, நீங்க சொன்ன வேலையை செஞ்சிருங்கண்ணே. வேணாம்ப்பா, நீ மைக்கு வா போடு வா. ஏன்னா அந்த சர்ச்சி மாடு வருவேன், உழப்புவேன். அப்போ நான் பாட்டு மூக்காந்தண்டில் அடிச்சே வருவேன் அவனை. அதுக்காக சொல்கிறேன். இல்லைன்னா இதை இறக்கி வைக்க வாவேன். Come on come on come on. நான் அப்பயே சொன்னேன்லப்பா, என்னப்பா ஆரம்பத்தில் சொல்லியாச்சு நடிப்ப. எங்க மருது? எங்க மருது? உன்ட்ட சொன்னல மருது. ஒரு தூங்கிட்டா அப்புறம் ஏன் மேலே பழைய தூக்கி போறியா?
அப்படியே அங்கிட்டு இழுச்சு இழுச்சு. நீ இப்படி உட்காருவேன், உட்கார்றா. என்ன என்ன உட்காரு உட்காரு, சும்மா உட்காரு. ஏன்னா என்ன தண்ணி பானை வைக்கிற மாதிரி இது என்ன கொஞ்சம் எது ஒன்று அங்கிட்டு இல்லை. இதுக்கு தானே கொஞ்சம் கம்பியை உள்ள விடு. இப்போ உன் தம்பியை உள்ள விடு. ஆ right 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 right. ஏ என்னடா இது நவீன நெஞ்சுக்கிட்டே இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் நிமிருப்பு, அப்பு அப்பு நிமிருப்பு. என்ன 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 எதிர்பார்க்குறேன். ஆ இப்போ டைட்டு வைங்க. இப்போ அதை இதே மாதிரி இறக்கி வச்சுட்டு போங்க தங்கம். ஆ இதுவே வைக்க முடியல என்கிட்ட கல்யாணம் பண்ணி. அதான் தம்பி, உண்மையிலே யாரும் கேளுன்ட்டு பேசக்கூடாது. நான் உண்மையிலே சாமி அழைக்க போகிறேன், விளையாட்டு கிடையாது. Hello hello hello. ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்திலே ஹரி ஹரி நமச்சிவாய குருவே நமச்சிவாய குருலிங்க நமச்சிவாய முந்திவி தொந்திவி நாயகனே எப்ப முருகனுக்கு மூத்தவனே, ஆணை தந்த முகம் அடங்கி தந்த முகம் பேனை வைத்தோனே பெருச்சாலி மகனே, என் நாவு தடுமாறாமல் நல்லோசை மங்கிடாமல் என் குரலும் தடுமாறாமல் குடலோசை மங்கிடாமல் அந்த கலிசரியும் பொட்டலாம் எப்ப நீ காத்தது தொட்டுச்சு உன்னை வணங்கி நான் உன் பாதம் தஞ்சம் என்று தீர்த்த தொட்டிக்கு மேலே ஏத்தா பொன்றா களைத்து இந்த கடலாடியை நான் இது நம்ம வணங்கக்கூடிய பதினெட்டு சித்தர்ல ஒரு சித்தராம் என் தேவர வையாமைத்தான் அழைத்து நான் எடுத்தேன் மண்டுதானே எவ்வித குறை இல்லாம. எப்போ நீ படுத்தது போதும் அப்பு, நீ பார்வை பார்த்த கலுங்கடியா எப்ப ஒத்த காலு பின்னலிட உனக்கு ஒரு காலு முன் வைக்க என் நுண்டி சப்பானியத்தான் அழைத்து யாரும் போ குறையாம அசக்காத்து வீசாம இந்த மக்களுக்கு நட்ட வந்து சேராம நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரேன். அட புள்ளத்தேன் நல்ல கரையா உனக்கு வெள்ள குதிரை வாகனமா, உனக்கு ஆதி காலம் உனக்கு கோயிலாங்குளம் இல்லையா. என் திருக்காருடைய ஐயனாரை வணங்கி அந்த லாக்குளம் மந்தையில எங்க ஐயா சவுக்கெடுத்து ஆடுங்காலம் என் நிறகுலத்து ஐயனாரை வணங்கி என் மானாமதுரை சோனையாவைத்தான் அழைத்து இந்த நல்ல இனி நடந்தது வாக்கு போகும் வழித்தடம் புறப்படுடா எசமானே என்று என் சொல்லு தவறாம ஆத்தில வைக தண்ணி ஓடி வர என் அழகு மகன் சிங்காரமா நடந்த என் சின்ன கருப்பத்தான் நிலைத்து நான் இந்த நல்ல என்னை என் நாடு பூராம் பேரு வாங்க வச்ச என் கையா முனியாண்டியத்தான் வணங்கி இந்த கடலாடி மண்ணில் நான் எடுத்தேன் மண்டுதன எவ்வித குறையில்லாம இந்த மக்களை காத்தருளும் என் பதினெட்டு சித்தரை வணங்கி என் பொன்றாக கிளவியத்தான் நினைத்து
பொண்டாட்டி கிளவிய. ஐயா ஐயா வணக்கய்யா. அப்பா
எடே நீ யாரு யாரு?
ஐயா, நான் தான் நீர்மலை எடுக்க வந்திருக்கேன்
என்னடா விநாயகர் சதுர்த்திக்கு கரையாத பிள்ளையார் மாதிரி வந்திருக்காங்க இருக்கேன். டேய் குறிவாக்க வந்தியா?
ஐயா. குருவே சொல்லுங்க.
இல்லை குறிவாக்க வந்தியா? உங்கள் அப்பத்தாவுக்கு திதி நடத்த வந்தியாடா?
திதி இன்னைக்கு
என்னடா
குறிவாக்கலாம் வந்திருக்கேன்.
அதுக்கு அந்த மைக்கு வைக்க சொன்னேன், என்ன பாக்குற?
இவன் சாமியார வேற சொல்லி கூப்பிடுறானே என்னைய, ஒண்ணுமே புரியலையே.
மாமா அத்தை கூப்பிடுறா.
நல்லா இருக்கியாத்தா? ஹலோ ஹலோ இதில் இதில் கொஞ்சம் இரு நொக்கம்ட.
ஹலோ ஹலோ ஹலோ.
வெள்ளி மலை சொங்க அருவி மலை காடு. ஹேய், மூணாவது டைலாக் தான் உன்னை இந்த மாதிரி பண்ண சொன்னேன். ரொம்ப நடிச்சுன்னா செகுல தேக்கி அரைஞ்சு விடுவேன்.
நீ தாடா சொன்ன நல்லா நடிச்சா நூறுரூவா சேர்த்தாரம்னு.
அதுக்காக ரொம்ப வெயிட் பண்ணாதடா, இருடா, நேரம் சுருக்கமாக இருக்கு, அழைக்க விடுறா.
சரி சரி சரி. ஆ சரி.
ஒத்த
ஏன்னா ஓத்தாமாங்கிற
பேச விடுறா, வர்ணிக்க விடுப்பு. ஏப்பு ஏப்பு
நேத்து தொண்டையில சூப்பு.
தம்பி, நான் உப்பு சோப்பு அரசன் சோப்பு விற்க வரல.
சரிப்பு.
டைலாக்கை பேச வதக்குன்னு எத்தி போடுவேன், அப்புறம் உன் செனம் உடஞ்சிரும்.
சரி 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 சாமி. சரி சரி சரி. ரொம்ப கோவக்காரனா இருப்பாங்களே.
அந்த முச்சந்தி மண்ணு என்னாச்சு?
நீர் கிடப்பு.
வாசிக்க விடுறா கார்த்தி.
சரி சரி.
முச்சந்தி மண்ணு உன் பாட்டே மூட்டேன் வச்சான்டா ஜெய்வன. இந்த ஜெய்வனால நீங்க ஒன்னா பிறக்கணும், நீ ஒரு சாமியை திரியெடுத்து ஆடணும். அட இப்படித்தான் நீங்க ராம. சரி இரு இரு இருங்கப்பா. அவன் கிறிஸ் கட்டேன், நான் அவனோட கிறிஸ் கட்டுவேன். வந்தது யாரா?
மதுரை முத்துக்கருப்பு.
முத்து கருப்புன்னா மாட்டு தும்பு வைப்பாரு அவராடா?
அவன் இல்லை வெள்ளரிக்காய் வைக்கிறவன்.
ஐயோ என்னை படுத்துறானாடா. இருடா இங்க வாப்பா, ஏன்னா இவன் கண்ட்ரோல் இல்லாத ஜாமியா இருக்கு. எப்போ பிடிச்ச எப்போ பிடிச்ச கச்சப்பு முண்டை.
ஏ கெட்ட பழக்கம் பேசாம. ஏ கெட்ட பழக்கம் புட்டா.
இருடா. அந்த பெட்டியை தூக்கி விளையாடும் காலம்.
எங்க குட்டியத்தானே தூக்கி விளாடுற, பெட்டி எங்க தூக்குற?
அண்ணே ஆசிட்டு ரெண்டு ரூபாய்க்கு கிடைக்குமா? உன்னை அடிச்சு தாலி.
ரெண்டு ரூபாய்க்கு சேம்பு மயிர கிடைக்காதுடா.
ஐயா போலீஸ்கார ஐயா, என் மேலே ரெண்டு கேஸ் எஃப்ஐஆர் பண்ணிக்கோங்க. கடுமையான சாமியா இருக்கும் பாப்பா.
ஏதோ ஒரு முடிவு பண்ணிட்டேன்.
காளிமணி ஐயா, ஆரம்ப காலத்திலிருந்து நாடக உலகத்தில் எனக்கு ஒரு எவனாவது ஒருத்தன் சோதனைக்கு வரேன்.
ஏச ஏசப்பா ஏசப்பா கர்த்தரே வேளாங்கண்ணி மாதா
ஏன் இது என்ன சொல்கிற?
நம்ம சாமி.
எல்லாம் நம்ம சாமி தானா? ஏன்னா அதைத்தான் சித்தர் வணங்கினார்.
அம்மா
எல்லா மதமும் அவரை வளர்த்தது, பாலூட்டியது, படிப்பு சொல்லி கொடுத்தது.
அம்மா
எம்மதமும் ஒன்று, நம்மளை அத்தனை பேருமே தமிழர்கள். வாடா வாடா வாடா. இதுக்காக உனக்கு இனிமே எந்த குறையும் வரக்கூடாது.
ஏ
என்னடா பேக்குதின்றா? ஏய்,
டவுசரே போட காணாம் முண்டே.
அடிக்கிறான் மாமாவன் கூட்டி வந்து வச்சுக்கிட்டு
அதுக்கு என்னடா பேக்குதின்றா?
குழந்தை உட்காந்து அடிக்கிறான் அவன். கூட்டி வந்து அடிக்கிறான்டா.
கீழே கோமணமா என்னடா? டேய் என்னடா சொன்னா? இங்கே வாடா டேய், நீ குறி வாக்க அந்த மாதிரி தெரியலடா. சிமெண்ட் மூடை ஏற்றிட்டு காசு கொடுக்காம அலைய வாங்கி வரீங்க. வாடா டேய், இருடா டேய், இந்த கண்ணத்தை வாப்பா.
ஏய்
அத்தி பழஞ்சகப்பா.
அத்தி பழம் எதுக்கு நல்லதுடா? அதுக்கு தான்டா, இதுக்கு தான் இதுக்கு தான் சொன்னேன். காலேஜ் மிருதாங்க சொன்னேன்.
முருகா, பழைய பாடி இருந்தா எடுத்துட்டு வாடா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குடா. இவன் இவன் வேற டுமுக்கு டுமுக்குன்றானடா. ஏ ஏ
ஏ ஈரமுண்டா அதுக்கடுத்த ஏ பி சொல்லு, அதுக்கடுத்து ஏ ஏ ஏன்னா எப்ப பி சொல்லுவ?
வர்ணிக்கிறான்டா. எது இது
ஆமா, அதுக்கடுத்து அது இது.
சொல்ல வர்றா.
சரி,
எச்சில இலை போட்டு விரதமிட்டு
அதான் அரை கிலோ மைதா மாவு மாதிரி தடவிட்டியாடா எச்சில.
பேச வர்றா. இனி உனக்கு கிரகாச்சாரம்.
பீடி இருந்தா ஒரு பீடி இருந்தா
என்னை பார்த்த பெட்டி கடைக்காரன் மாதிரி தெரியுதாடா?
இந்த எனக்கு.
கோடாங்கிறா.
சரி சரி சரி.
நாங்கள் நாடகத்துக்கு ஒன்றா போயிட்டு இருந்தோம். இப்போ வந்து சண்டை வந்துருச்சு.
இருங்க, எல்லாரும் இருங்க. அவனை ஒரு வழி பண்ணாம நான் போக மாட்டேன். முன் போட்ட பழி
மாமா வேமா கூப்பிடியா.
நல்லவன் படையெடுத்து.
என்னப்பா வாழ்ட்டி இப்போ பிடுங்கிருச்சா? முன் போட்ட படி என்னடா? ஏ இப்போ உண்மையான சாமி தான் வந்தது. யாருப்பா வந்தது? யாரு?
உன்னோட தடவை வேலையில வந்த லூசு முண்டை பையில.
நன்றி, சாரி, ராங் நம்பர். எப்படி நம்மளோட டைலாக் நல்லா பேசுகிறாங்களே அவங்க. அறுத்து ஆறு ஒரு
அதே அறு அறுத்தது கிடா குட்டிடா, நாலு கூறு வச்சாச்சுடா.
சொந்த பந்தத்தில் அடுத்தது அந்த பழைய இதெல்லாம் பழைய மீனிங்டா.
பழைய கிடா குட்டியா?
கோயில்.